ரஞ்சித் இயக்கத்துல ரஜினி நடிக்க உள்ள படத்தோட கிராபிக்ஸ் பணிகளை மேற்கொள்ள Baahubali 2 படத்துல பணிபுரிந்த பிடிஏ டிராப்பர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. கபாலி படத்தை தொடர்ந்து மீண்டும் ரஞ்சித் இயக்கத்துல ரஜினி நடிக்க உள்ள படத்தோட படப்பிடிப்பு மே 28ஆம் தேதி சென்னையில தொடங்கப்பட உள்ளது. இந்த படத்தை தனுஷ் தயாரிக்கிறாரு. இந்த படத்துக்காக போட்டோ ஷூட் கூட சமீபத்துல சென்னையில நடைபெற்றது. தற்போது இந்த படத்துக்கான நடிகர் நடிகைகள் ஒப்பந்தம் தீவிரமா நடைபெற்று வருது. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க உள்ளார். கதையோட பெரும் பகுதி பாத்தீங்கன்னா மும்பை தாராவி பகுதியில நடப்பது போல அமைச்சிருக்காரு ரஞ்சித். இதுக்காக மும்பை தாராவி போன்ற அரங்கம் ஒண்ணு சென்னையில அமைக்கப்பட்டு வருது. தற்போது இந்த பணிகள் நிறைவடையும் வேலையில இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட கிராபிக்ஸ் பணிகளுக்காக பிடிஏ டிராப்பர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. இவர் சமீபத்துல கிராபிக்ஸ் காட்சிகளுக்காக பெரிதும் பாராட்டப்பட்டு வரும் Baahubali 2 படத்தோட கிராபிக்ஸ் குழுவில ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சென்னையில தாராவி அரங்குல காட்சிப்படுத்தப்படும் காட்சிகள் அனைத்தையும் மும்பையில இருக்கிற தாராவி பகுதியில படப்பிடிப்பு செஞ்சது போல போன்ற காட்சிகளை பிடிஏ டிராப்பர் கவனிக்க உள்ளாரு. மேலும் மெட்ராஸ் மற்றும் கபாலி படத்துல பணிபுரிந்த எடிட்டர் பிரவீன் KL இந்த படத்தின் தேதி பிரச்சனை காரணமா இந்த படத்துல பணிபுரியல. சோ அவருக்கு பதிலா இந்த படத்தோட எடிட்டிங் வேலைகளை யார் கவனிப்பாங்க அப்படின்றது விரைவில் தான் தெரிய வரும்.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.